ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா டென்த்து கிளாஸோட ஃபிஃப்த்து சாப்டர் பயிற்சி அஞ்சு புள்ளி ஒன்றில் ஃபஸ்ட்டு சம் தான் பார்க்க போகிறோம். என்னென்னு பார்க்கலாமா? கீழ்கண்ட புள்ளிகளால் அமைக்கப்படும் முக்கோணத்தின் பரப்பை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட் கொஷின் அதில் ஒன்று கமா மைனஸ் ஒன்று, மைனஸ் நாலு கமா ஆறு மற்றும் மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சு. இப்போ வந்து ஒவ்வொரு பாயிண்ட்டும் எடுத்து நம்ம கிராஃப் ஷீட்டில் குறிக்கலாமா? ஃபஸ்ட் நான் ஆல்ரெடி குறித்து வச்சுருக்கேன், அது எப்படின்னு சொல்கிறேன். நீங்களும் கையோட நான் போட போட போட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒன்றுங்கிறது எக்ஸ் ஆக்சிஸ், மைனஸ் ஒன்றுங்கிறது ஒய் ஆக்சிஸில். இப்போ ஒன்றுங்கிறது எக்ஸ் ஆக்சிஸ் ஒன்று, மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது எக் ஒய் ஆக்சிஸில் மைனஸ் ஒன்று. அப்போ இது ரெண்டு பாயிண்ட் ஒன்று கமா மைனஸ் ஒன்று. செகண்ட் பாயிண்ட்டு மைனஸ் நாலு கமா ஆறு, மைனஸ் நாலுங்கிறது எக்ஸ் ஆக்சிஸில், ஆறுங்கிறது ஒய் ஆக்சிஸில். அப்போ இந்த ரெண்டு பாயிண்ட்டு மைனஸ் நாலு கமா ஆறு. அடுத்து மைனஸ் மூணு கமா மைனஸ் அஞ்சு, மைனஸ் மூணு மைனஸ் அஞ்சு. இதெல்லாம் மார்க் பண்ணிவிட்டு என்ன பண்ணுறோம், ஜாயின் பண்ணிடுறோம். இப்போ ஏங்கிற பாயிண்ட் குறிச்சாச்சு, பிங்கிற பாயிண்ட் குறிச்சாச்சு, சிங்கிற பாயிண்ட்டு குறிச்சாச்சு. நம்மளுக்கு கொஷின் என்ன கேட்டிருக்கான், முக்கோணத்தின் பரப்பை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. கரெக்டாக? அப்போது இதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு என்ன என்ன பண்ணணும், ஃபார்முலா எழுதணும். முக்கோணத்தின் பரப்பை காண்க. இப்போ முக்கோணத்தின் பரப்பு ஃபார்முலா எப்படி போடலாம் தெரியுமா? First X one Y one, X two Y two, X three Y three. இங்கே நம்மளுக்கு மூணு பாயிண்ட் கேட்டிருக்காங்க, அதனால் மூணு பாயிண்ட் எழுதுனா போதும். லாஸ்ட்டில் இந்த எக்ஸ் ஒன்று ஒய் ஒன். ஓகேங்களா? ஃபஸ்ட் நம்ம ஃபார்முலா எடுத்து எழுதலாமா? மேலேருந்து கீழே, மேலேருந்து கீழே, இப்படி ஹாஃப் போட்டுக்கோங்க. X one Y two plus X two Y three plus X three Y one. Next கீழேருந்து மேலே போகிறனால என்ன பண்ணுறோம், நம்ம இங்கே ஒரு மைனஸ் போட்டுக்கிறோம். Y one X two plus Y two X three plus Y three X one. ஓகேங்களா? இப்போது நம்மளுக்கு பாயிண்ட்லாம் தெரியுமா? இப்போ ஃபார்முலா எழுதியாச்சு. ஃபஸ்ட் பாயிண்ட் எக்ஸ் ஒன்னுங்கிறது இந்த மைனஸ் நாலு, எக்ஸ் ஒன் ஒய் ஒன்னுங்கிறது இது ஆறு, இது எக்ஸ் ஒன் ஒய் ஒன், இது எக்ஸ் டூ ஒய் டூ, இது எக்ஸ் த்ரீ ஒய் த்ரீ. ஓகேங்களா? இப்போ எக்ஸ் டூ என்ன நம்மளுக்கு மைனஸ் மூணு, ஒய் டூ என்னது மைனஸ் அஞ்சு, எக்ஸ் த்ரீ என்னது ஒன்று, ஒய் த்ரீ என்னது மைனஸ் ஒன்று. இப்போ இதெல்லாம் வந்து கொண்டு வந்து இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம், இதில் சப்ஸ்டியூட் பண்ணுறோம்.
சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஒன்று பை ரெண்டு. ஃபஸ்ட் என்னது நம்மளுக்கு? எக்ஸ் ஒன். எக்ஸ் ஒன் என்ன நம்மளுக்கு? மைனஸ் நாலு. நெக்ஸ்ட் என்னது? ஒய் டூ. ஒய் டூ என்னதில்? மைனஸ் அஞ்சு கூட்டல் எக்ஸ் டூ என்னது? மைனஸ் மூணு. ஒய் த்ரீ என்னது? மைனஸ் ஒன்று. எக்ஸ் த்ரீ என்னது நம்மளுக்கு? ஒன்று. ஒய் ஒன் என்னது? ஆறு மைனஸ் அடுத்து ஒய் ஒன் என்ன நம்மளுக்கு? ஆறு. எக்ஸ் டூ என்ன நம்மளுக்கு? மைனஸ் மூணு கூட்டல் ஒய் டூ என்ன நம்மளுக்கு? மைனஸ் அஞ்சு. எக்ஸ் த்ரீ என்ன நம்மளுக்கு? ஒன்று கூட்டல் ஒய் த்ரீ என்ன நம்மளுக்கு? மைனஸ் ஒன்று. எக்ஸ் ஒன் என்ன நம்மளுக்கு? மைனஸ் நாலு சதுர அலகுகள். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன்று பை ரெண்டு. இது ரெண்டு என்ன பண்ணுவோம்? பெருக்குவோமா? நாலு இன்ட்டு அஞ்சு எவ்வளோ? இருபது. ஆனால் எங்களுக்கு நம்மளுக்கு என்ன இருக்குது? மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன நம்மளுக்கு? ப்ளஸ்ஸு. அது எல்லாருக்குமே தெரியுமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன நம்மளுக்கு? ப்ளஸ்ஸு. கூட்டல் இது ரெண்டு என்ன பண்ணுவோம்? பெருக்குவோமா? மூணு. ஒன்று இன்ட்டு மூணு மூணு. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்னாகும்? ப்ளஸ்ஸு. கூட்டல் ஓர் ஆறு ஆறு மைனஸ் மைனஸ் ஆறு மூணு பதினெட்டு. இங்கே ஒரு மைனஸ் இருக்கா? ஆறு மூணு நம்மளுக்கு என்னது? பதினெட்டு. மைனஸ் பதினெட்டு கூட்டல் ஓர் அஞ்சு அஞ்சு மைனஸ் அஞ்சு கூட்டல் ஓர் இன்ட்டு ஒரு இன்ட்டு நாலு நாலு. இப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும் நம்மளுக்கு? ப்ளஸ் ஆகும். ஓகேங்களா? என்னது? சதுர அலகுகள் ஈக்குவல் டு ஒன்று பை ரெண்டு இருபது ஆறு ஒம்பது இருபத்தி ஒம்பது ஆறு மூணு இருபது கூட்டல் ஆறு கூட்டல் மூணு எவ்வளோ? ஒன்பது. இது ரெண்டு கூட்டினா ஒன்பது. இருபது கூட்டல் ஒம்பது இருபத்தி ஒம்பது. இப்போது மைனஸ், இப்போ நம்மளுக்கு இங்கே என்ன இருக்குது? மைனஸ் பதினெட்டு மைனஸ் அஞ்சு. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன பண்ணுவோம்? மைனஸ் மைனஸ் பதினெட்டு மைனஸ் அஞ்சு. மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன பண்ணுவோம்? ஆட் பண்ணுவோம். அப்போ எட்டு அஞ்சு எவ்வளோ ஆகும்? பதிமூணு. ஒன்று இருபத்தி மூணு. என்ன இருபத்தி மூணு? மைனஸ் இருபத்தி மூணு. மைனஸ் இருபத்தி மூணு கூட்டல் நாலு சதுர அலகுகள். ஒன்று பை ரெண்டு இருபத்தி ஒன்பது. இருபத்தி மூணுலேருந்து நாலு போயிடுச்சுன்னா எவ்வளோ நம்மளுக்கு? பத்தொம்போது. பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்திரெண்டு இருபத்தி மூணு. இப்போ என்ன பத்தொம்போது? மைனஸ் பத்தொம்போது. அப்போ மைனஸ் இன்ட்டு மைனஸ் என்ன ஆகும்? ப்ளஸ். இப்போ ப்ளஸ் பத்தொம்போது சதுர அலகுகள்.
ஒன்று பை ரெண்டு இருபத்தி ஒம்போதையும் இருபத்தி ஒம்போதையும் பத்தொம்போதையும் கூட்டினா என்ன கிடைக்கும் நம்மளுக்கு? நாற்பத்தி எட்டு. நாற்பத்தி எட்டு சதுர அலகுகள். இப்போ நம்மளுக்கு என்னது, இதால் நம்ம வகுக்கலாமா? ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டு. இப்படி வகுக்க தெரியாதவங்க என்ன பண்ணிக்கோங்க, ஸ்ட்ரெயிட்டாக நம்ம இப்படி போடுவோமா? ரெண்டு நாற்பத்தி எட்டு, ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு. ஓகேங்களா? இப்போ அடுத்து எட்டு, நாலு ரெண்டு எட்டு. புரிஞ்சுதுங்களா? இப்படியே வகுத்துக்கலாம். இப்போ என்ன வரும் நம்மளுக்கு? இருபத்தி நாலு சதுர அலகுகள். அப்போது முக்கோணம் ஏபிசியின் பரப்பு என்ன? இருபத்தி நாலு சதுர அலகுகள். புரிஞ்சிச்சுங்களா? அவ்வளோதான் ஆன்சர்.